திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும்
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அணிய
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பகை கடிதல்.
குமரகுருதாச அருளிய பகைக்கடிதல்.
பகை கடிதலில் இன்றைக்கி நம்ம பத்து பாடல்களையும் பாட போகிறோம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப்புக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். இப்போ அப்டேட் ஆகியிருக்கிற ஒரு விஷயம் எப்படின்னா, இப்போ நம்ம சைலண்ட்டில் பார்ப்போம். பார்த்தோம்னா என்ன பாடுறாங்க பேசுகிறாங்கன்னெலாம் தெரியாது, சும்மா ரீல் மட்டும் ஓடும். அதுக்கு முன்ன அதுக்கு முன்ன அப்படியே பாடுறது மட்டும் காட்டுவாங்க. இப்போ நாங்கள் பேசுகிறதுக்கான லிரிக்ஸை போடுறாங்க. அதில் வந்து ஞானசம்பந்தருடைய பதிகம் பாடியிருந்தேன். அந்த பதிகத்தில் வந்து நேற்றைய முந்த நாள் அந்த பதிகத்தில் வந்து உலகு ஆள்பவரே அப்படின்றத ஆழ்வாரே ஆழ்வாரேன்னு போட்டிருந்தாங்க. அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் ஆள்பவரேன்னு தான் கேட்குறவங்க, நான் பேசுகிறத கேட்குறவங்களுக்கு புரியும். அது எப்படியோ அது பிழையாக ஆழ் ஆழ்வாரேன்னு போட்டாங்க. ஆழ்வார் கிடையாது, உலகு ஆள்பவரே அப்படின்ட்டு இருக்கும். இப்போ நாம் இன்றைக்கி இந்த பத்து பாடல்களையும் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பாம்பன் சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவலர் சுடர் உருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குரு குகன் முதன்மையிலே கொணர்தி உன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே.
அருவர் வளர் சுடர்குருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள்தவும் ஒளி தருவே என நினை என எதிரே குருகுகன் முதல்மயிலே கொணருதியுன் இறைவனையே.
இந்த திருப்பதிகத்தை காலை மாலை பூசித்து பத்தி பிறங்க பாடுவார் திருமயில் மீது செவ்வேட்பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர். நம்மளுடைய கஷ்டமே என்னன்னா எங்கே போனாலும் நம்மளுக்கு பகை வர்றது தான். அந்த பகையெல்லாம் வெல்லணும்னு நம்ம முருகப்பெருமானுடைய திருவடியை வணங்கி வழிபாடு பண்ணணும். அதுக்கான பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த பதிகத்தை விடாது பாடுங்க, கேளுங்க, விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறை முதல் பகருருவே பொறை மலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முகவுருவே என நினை எனதெதிரே குருவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவன தேர் வளர் சரணிடையனமா சதுரொடு வறுமையிலே தடவரை அசையுறவே குதி தரு மொறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே.
பவனடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பல மிடர் அணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடிவலமே குவலயம் வரும் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர்முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மகதி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே. குழகதுர் மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே. கணபன வர உரமே கலை உற எழுதருமோர் குணமுரு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. எளிய என் இறைவகுகா என நினை எனதெதிரே. எளிய என் இறைவகுகா என நினை எனதெதிரே. வெளி நிகழ் திரள் கலை மீன் மிளிர்ச்சினை என மிடைவான் பல பல என மினுமா பல சிறை விரிதருள் நீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே. பல பல கலமணியே பல பல பதமணியே கலகல கலயனமா கவினொடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
பல
இகலுரு சிவகுமரா என நினை எனதெதிரே. சுகமுனி வரரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே. தொகு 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 எனவே சுரநடமிடும் மயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருண் அயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே. மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பல வவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. இந்த பத்து பாடல்களும் விளக்கத்தோடு பத்து நாட்களாக நம்ம பார்த்தோம். இந்த அருமையான இந்த பாடலை ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் இந்த பாடலை எல்லாம் கேட்டு நீங்கள் பயனடையணும்னு என்னால் முடிஞ்ச தொண்டு. இதுக்கு மேலே எனக்கு செய்யறதுக்கு எதுவும் தெரியாது. இது மாதிரி போடுற பாடுறதுக்கு தான் எனக்கு தெரியும். இது அனைவருக்கும் வந்து சேரணும், தெரியாதவங்களும் பயனுறணும்னு வந்து போடுறது. இதை கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் ஒளியாய் அருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இருக்கட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.